வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பெண்களோடையும் ஒரே கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்கழுத்து சுருக்கம் வருது, முன்கழுத்து ஷோல்டர் கீழே இறங்கி வருது அப்படிங்கிறது தான். அது ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாத்துக்குமே இருக்குது. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு நான் வந்து இந்த டிப்ஸில் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் பார்த்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தும். முன்கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5.5 வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு 5.5 இன்ச்சு இங்கே இருக்குன்னா, இந்த இடத்துல ஒரு சிலர் வந்து 1/2 இன்ச்சு வச்சு ரவுண்ட் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து 3/4 இன்ச்சு வச்சு வளைவு போடுவாங்க, ஒரு சிலர் வந்து 1 இன்ச்சு வச்சு ரவுண்ட் போடுவாங்க. இப்போ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா,
1 இன்ச்சு வச்சு ரவுண்ட் போட்டிங்க அப்படின்னா கழுத்து கொஞ்சம் மேலே வரும். அதுவே 1/2 இன்ச்சு வச்சு போடும்போது இன்னும் கொஞ்சம் கீழே வரும். சரிங்களா? அகலம் அதிகமாக கிடைக்கும். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி 1/2 இன்ச்சு வேணுமா, இல்லை 3/4 இன்ச்சு வேணுமா, இல்லை 1 இன்ச் வேணுமாங்கிறத முடிவு பண்ணிவிட்டு நாம் ரவுண்ட் போட்டுக்கணும். ரவுண்ட் போட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல 1/2 இன்ச்சு நம்ம விட்டுறணும். எதுக்காகனா இந்த இடத்துல நம்ம கொக்கி பீஸ் வச்சு தைக்கிறதுக்காக 1/2 இன்ச்சு விட்டுறணும். இப்போ ஷோல்டருக்காக 1/2 இன்ச்சும் இந்த ஷோல்டருக்காக 1/2 இன்ச்சு இங்கே விட்டுறணும். இந்த இடத்துல கொக்கி தைக்கிறதுக்காக அந்த கொக்கி பீஸ் வைக்கிறதுக்காக 1/2 இன்ச்சு விட்டுறணும். இப்போ இதுக்கு நடுவில் இருக்கிற இந்த கேப் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்து அகலமாக போகிறது, கம்மியாக போகிறது, சுருக்கம் வராமல் இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அகலமும் அதிகம் இந்த உயரமும் தான். இந்த அகலத்தை அதிகமாக போனாலும் பிரச்சனை வரும், இந்த உயரத்தை அதிகமாக போனாலும் நமக்கு பிரச்சனை வரும். அப்போ ரெண்டுமே வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கணும். கஸ்டமர் என்ன அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்களோ அந்த அளவு ப்ளவுஸோட நெக்கு தான் நமக்கு கரெக்டான அளவு. ஏன்னா கஸ்டமர் கொடுக்கும்போது நமக்கு அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கிற அளவை தான் கொடுத்துருப்பாங்க. அவங்க ஒரு சிலர் வந்து இப்படி மேலாக போடுவாங்க, ஒரு சிலர் வந்து அகலமாக போடுவாங்க. அதனால் கஸ்டமருக்கு என்ன மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கணும் முன்கழுத்துக்கு மட்டும். இப்போ 1/2 இன்ச்சு இங்கே தைக்கிறதுக்காக விட்டுருங்க, இங்கே 1/2 இன்ச்சு தைக்கிறதுக்காக விட்டுருங்க. நான் வந்து 1/2 இன்ச்சு பிடிப்பேன் ஷோல்டரு, அதனால் 1/2 இன்ச்சு விட்டுருக்கேன். அதேமாதிரி உங்களுக்கு கொக்கி வைக்கிறதுக்காக 1/2 இன்ச்சு விட்டுருக்கேன். நீங்கள் 1/4 இன்ச்சு தான் இந்த இடத்துல பிடிப்பீங்கன்னா 1/4 இன்ச்சு விட்டுருங்க. இந்த இடத்துல 1/4 இன்ச்சு தான் பிடிப்பீங்கன்னா 1/4 இன்ச்சு விட்டுருங்க. அப்புறம் இதை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரையும் ஷோல்டர்கிட்ட வச்சுட்டு இந்த கொக்கி மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலையும் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு கழுத்து எப்படி வச்சா இந்த இடத்துல சுருக்கம் வராமல் அகலமாக போகாமல் எப்படி வச்சா கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி வச்சுட்டு மார்க்கில் அப்படியே ஒரு ரவுண்ட் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நாம் மார்க் பண்ணியிருக்கிற அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம். அவங்க மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1/2 இன்ச்சு தான் வருது. ஒவ்வொரு டெய்லரும் ஒவ்வொரு டிசைனரும் ஒவ்வொரு மாதிரியான இந்த அளவை பயன்படுத்துவாங்க. ஒரு சிலர் 1 இன்ச்சு வைப்பாங்க, ஒரு சிலர் 3/4 இன்ச்சு வைப்பாங்க, ஒரு சிலர் 1/2 இன்ச்சு வைப்பாங்க. நம்ம அவங்க என்ன அளவு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவு கரெக்டாக வந்துடும். கழுத்து வந்து அகலமாகவும் போகாது, சுருக்கமாகவும் வராது.
ஷோல்டர் இறங்கியும் போகாது. நீட்டாக உங்களுக்கு நீங்கள் எடுத்த அளவு கரெக்டாக வந்துடும். இங்கே பிடிச்சிடுங்க, இங்கே பிடிச்சிடுங்க. இப்போ வந்து உங்களுடைய கழுத்தோட அளவு இதுக்குள்ளார இருக்கணும். நீங்கள் தைச்சா அது அகலமாயிடும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். தைச்சாலுமே அகலமாகாதுங்க, இதே அளவு தான் வரும். நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணி போட்டு பார்த்துட்டு, தைச்சி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.